Hi my dear families, daily என்ன சட்னி செய்யுதுன்னு கன்ஃபியூஸாக இருக்கா? அப்போ இந்த சட்னி ட்ரை பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சரி வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன், ரெண்டையும் சேர்த்து ஒரு இருபது செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நாலு வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு இருபது செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதை தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு சூடானதும் நாலஞ்சு பல் பூண்டு, மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வேகணும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் மிளகாயெல்லாம் வதக்கி வச்சுருக்கிறத சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட இந்த வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி மல்லித்தழை அதையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரை அலசி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு கருவேப்பிலை போட்டு இதில் சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான மல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை பணியாரம் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.